செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. என்னடா ஆரஞ்சு அலர்ட்டுன்னு சொன்னீங்க, புயல் வருதுன்னு சொன்னீங்க, புயல் மழை இருக்குது அப்படின்னு சொன்னீங்க, ஒன்றுமே காணுமேடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் நிலைக்குடைந்து வர காற்றழுத்த தாழ்வு பகுதி பார்த்தீங்கன்னா வலுப்பெற்று புயலாக உருவாகி இருக்கிறது. இதில் வந்து இதனால பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வானிலை ஆய்வு மையம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு 11க்கும் 12க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழை, அதாவது மிக கனமழைக்கான எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால் முன் எச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக இந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் தற்பொழுது மழை அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த மாவட்டத்தில் மழையானது பொழியுமா அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை வரும் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தது. அதாவது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் விடுப்பு காரணமாக முன்னெச்சரிக்கையாக பார்த்தீங்கன்னா விடுமுறை விடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சுத்தமாக பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மழை இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஈவினிங் மேலே அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா சைக்ளான் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை இந்த மாவட்டங்கள்லாம், அதாவது திருவண்ணாமலை, வேலூர், அதாவது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ஆமாம் திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், விழுப்புரம், அப்புறம் வந்து நம்முடைய கரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணி நேரங்களோ இல்லை என்றால் மழையானது பொழிதால் அதாவது விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. இது நான் வந்து முன்னாடியே சொல்லிடுறேன். வாய்ப்பு என்பது வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. மழையின் தாக்கம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற போல் பார்த்தீங்கன்னா விடுமுறை விடுவது தான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வழக்கம். அதனால் பார்த்தீங்கன்னா மழையை பொறுத்தே பார்த்தீங்கன்னா விடுமுறை விடுவாங்க. இன்றைக்கி லீவ் விடலைனாலும், அதாவது பார்த்தீங்கன்னா இன்று லீவ் இல்லைனாலும் நாளை வந்து லீவ் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு மழை இருப்பதாக தான் பார்த்தீங்கன்னா வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருந்தாங்க. அது எப்படி போகும், சைக்ளான் எப்படி மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அதனால் வந்து பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. விடுமுறை என்பது வடகிழக்கு பருவமழை எப்போ நிறையவே இருக்கும். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இன்னும் வெயிட் பண்ணுங்கள், நிறைய நாள் லீவ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில குட்டீஸ், நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். விடுமுறை வாய்ப்பு ரொம்ப குறைவு. நன்றி.